தமிழ்நாட்டு முதல்வரின் கட்டளையின் பால் ஆயிரவிளக்கு சட்டமன்ற தொகுதி வேலைகளில் மூழ்கியிருக்கும் பயணம் கொண்டிருக்கிற என்னை ஆசிரியர் அழைக்கிறார். எதுக்கு அழைக்கிறார்னா, இல்லை மக்கள் பணி பண்ணுறீங்க, சிறப்பு, ரொம்ப நாளாச்சு, வாங்க ஒரு நூல் கொடுக்குறேன், அதுக்கு ஆய்வு பண்ணுங்கன்னு ஆசிரியரின் கட்டளைக்காக மாணவன் வந்துள்ளேன். தமிழ்நாட்டு முதல்வர் ezhilan, உன் தாய் கழகத்துக்கு போய் நீங்கள் ஒரு ஆய்வு கட்டுரை கொடுக்குறீங்க, நீங்கள் மருத்துவராக போயிருப்பீங்க, பகுத்தறிவாதியாக போயிருப்பீங்க, ஆனால் ஆயிரவிளக்கு சட்டமன்ற உறுப்பினராக போய் பேசிட்டு வாங்கன்னு அவரோட கட்டளையின் பால் நான் உங்கள் மன நிற்கிறேன். அருமையான ஒரு தளம் ஆசிரியர் மேடை, periyar மேடை அமைத்து கொடுக்கும். அந்த தளம் ஏதோ ஒரு சிறிய கூட்டத்துக்கு விழிப்புணர்வு பண்ற நிகழ்வாக அது அமையாது. ஒரு நாட்டின் கொள்கையை புரட்டி போடும் அளவுக்கு சிந்தனை உருவாக்கும் தளம்தான் periyar மேடை. அப்படி ஆசிரியர் யாருக்கு மேடை அமைத்து கொடுத்தாருங்கன்னா, சமூக விஞ்ஞானி, இஸ்ரோவில் சந்திராயன் 1 வெற்றிகரமாக செயல்படுத்திய பேராசிரியர் mayilsamy annadurai அவர்களுக்கு மேடை அமைத்து ஒரு காணொலி காட்சி மூலம் ஒரு அருமையான தலைப்பும் கொடுத்து பேச வைத்து, அந்த காணொலி காட்சி மூலம் அந்த சிந்தனைகளை நூலாக வெளியிட்டு உங்கள் முன் வைத்துள்ளார்கள். அந்த நூலை படித்துவிட்டு வரும்போது இங்க வாசகர்கள் கூட்டம் என்பது அந்த நூலை பற்றி அறிமுகம் செய்து தாங்கள் போய் வாங்கி அந்த நூலை படித்து மற்றவங்க போய் கொடுக்கறதுக்காக ஒரு ஊன்றுதலுக்கான இந்த உரை. இந்த உரை ஓட சிறப்பு என்னவென்றால், நான் தமிழ்நாட்டு முதல்வரின் பால் தமிழ்நாட்டின் திட்டக்குழு உறுப்பினராக இங்கே நின்றுள்ளேன். பெரியாரும் அறிவியலும் என்று விஞ்ஞானி mayilsamy annadurai அவர்களால் உரையை புத்தகமாக கொடுத்ததை பற்றி ஆய்வறிக்கைக்காக இங்கே வந்து நின்றுள்ளேன். 2008 என் தந்தை பேராசிரியர் மு. நாகநாதன் திட்டக்குழு துணைத் தலைவராக இருக்கும்போது வானியலும் ஜோதிடலும் என்ற சமூக ஆய்வு என்ற நூலை அப்போது mayilsamy annadurai அவர்கள் வெளியிட்டுள்ளார் 2008. இப்போ எனக்கு ஒரு அருமையான வாய்ப்பை ஆசிரியர் வழங்கியுள்ளார். இந்த நூல் எப்படி ஆய்வு பண்ணோம்னா, மக்கள் அறிவியலை எப்படி பார்க்குறாங்க, எந்த நோக்கத்தில் அறிவியலை பார்க்குறாங்க? எனக்கு அறிவியல் தேவை, என் மருத்துவத்தின் அறிவியல் தேவை, என்னோட உயிரை பாதுகாக்கிறதுக்காக நவீனத்தன்மை தேவை, ஆய்வுத்தன்மை தேவை. எனக்கு வந்து அறிவியல் தேவை, என்னோட வாழ்க்கை சுமையை குறைப்பதற்காக அறிவியல் எனக்கு தேவை. அது காலையில் நீங்கள் மின் விசிறியாக இருக்கட்டும், ஏர் கண்டிஷனாக இருக்கலாம், வாட்டர் ஹீட்டராக இருக்கலாம், இல்லை நீங்கள் வண்ட வாகனங்களாக இருக்கலாம், இந்த மாதிரி ஒரு நவீன கருவி மூலம் காணொலிகளாக இருக்கலாம். எல்லாத்துலேயும் நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறிவியலோட பயன் இல்லாமல் மானிட வாழ்க்கை இல்லை அப்படின்னு அறிவியலோட பயன்களை பெற்றுட்டோம். ஆனால் அறிவியலோட பயனை வந்து இன்னொரு படிக்கு மேலே போய் நாம் குழந்தைகளை வந்து மருத்துவராக, பொறியாளர்களாக, பட்டப்படிப்பை வாங்கிறதுக்காக அறிவியலை பயன்படுத்துகிறோம். நல்ல இடத்தில் வந்து மாத சம்பதம் வாங்கிறதுக்காக பயன்படுத்திக்கிறோம். ஆனால் அறிவியலை அறிவியல் விழிப்புணர்வோட பார்க்கிறோமா என்பதுதான் கேள்வி. எனக்கு ஒரு விதத்தில் அறிவியலோட பயணங்கள் எல்லாமே வேணும், ஆனால் அறிவியல் கொண்டு என்னோட பகுத்தறிவு சிந்தனையை நான் வந்து பண்ண மாட்டேன். இந்த இரட்டைத்தனமான போக்கு, இன்னும் சொல்ல போனால் உளவியல் ரீதியாக சொன்னோம்னா இந்த ஸ்பிளிட் பர்சனாலிட்டி அப்ரோச். இந்த ஸ்பிளிட் பர்சனாலிட்டி அப்ரோச் என்பது சாமானியர்களுக்காக நான் இருக்கிறத பற்றி சொல்ல, தேர்ந்தெடுக்கப்பட்ட பட்டாதாரிகளாகி மேம்பட்டு துணைவேந்தர்களாகி ஏன் மருத்துவர்களாகி ஏன் ஆட்சியாளர்களாக அமர்ந்து கொண்டு அறிவியலோட பயன்பாட்டை நல் உள்வாங்கி, ஆனால் நான் அறிவியல் விழிப்புணர்வோடு என் வாழ்க்கையை செயல்படுத்த மாட்டேன் என்று சொன்னால், அப்ப நீங்க அறிவியல் வைத்து என்ன பண்றீங்கன்னா, அறிவியல் கொண்டு இந்த மேடை கருதி சொல்றேன், your prostitution of your intelligence. உங்கள் அறிவியல் என்ன பண்றீங்க? வெறும் வயிற்றுக்கு போக்குக்கு மட்டுமே பயன்படுத்திக்கிட்டு அறிவியலை தன்னோட வாழ்வியலை தன்னோட மானுட பார்வையை வைக்கலனா, அப்ப நீங்க அறிவியலை வெறும் ஒரு பண்டமாக, ஒரு நுகர்வு பொருளாக பார்க்கிற பார்வையை இந்த நூல் அகற்றுகிறது. இந்த நூல் வந்து முழுமையாக அறிவியலுக்கும் அறிவியல் விழிப்புணர்வுக்கும் சயின்ஸுக்கும் சயின்டிபிக் டெம்பருக்கும் பாலம் அவசியம் என்று சாமானிய மக்களுக்கு, மாணவ செல்வங்களுக்கு, பெற்றோர்களுக்கு, குழந்தைகளுக்கு, ஆட்சியாளர்களுக்கு, என்ன போல் ஆட்சி மன்றத்தில் மக்கள் உறுப்பினர்களுக்கு பாடம் நடத்தும் நூல் தான் இந்த நூல். எளிமையாக மிகவும் நுணுக்கமாக கொண்டு வராங்க. எப்படி கொண்டு வராங்கன்னா, periyar என்ற ஒரு தத்துவத்தை வைத்துக்கொண்டு மயில்சாமி ஐயா அவர்கள் அழகாக தன் வாழ்க்கையில் பெற்ற அனுபவங்களை, தன் கற்ற அனுபவங்களை, தன் பெற்ற அனுபவங்களை பெரியாரோட கூற்றுகள் கொண்டு, பெரியாரோட சொற்கள் கொண்டு அவர் வந்து ஆரம்பிக்கிறார், பேசுகிறார். இன்னைக்கு திருவள்ளுவர் தினத்தப்ப எப்பொருள் யார் யார் வைக்கப்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்ற தளத்தில் வந்து பெரியாரோட அடிப்படையான விஷயம், யார் என்ன சொன்னாங்களோ, சாஸ்திரங்கள் சொன்னாங்களோ, இதிகாசங்கள் சொல்லிச்சா, முன்னோர்கள் சொன்னா நம்பாத, உன்னோட அறிவு என்ன சொல்லுதோ, உன் அறிவுக்கு என்ன எட்டுதோ அதை நம்பு, நான் சொன்னது கூட நம்பாதன் என்று வெளிப்படையாக மக்கள் முன் விவாதத்தை வைத்த ஒரு மாபெரும் சமூக விஞ்ஞானியோட கருத்தியலோட ஒரு விண்வெளி ஆராய்ச்சி விஞ்ஞானியோட பயணத்தை வந்து இந்த புத்தகம் அழகாக கொடுத்துட்டே இருக்கு. ஆங்கிலத்தில் வந்து ஒரு வார்த்தை இருக்கும், பாலியல் தொடர்ந்த ஃபெட்டிசிசம் கிடையாது. ஆங்கிலத்தில் இன்னொரு வார்த்தை இருக்குது, ஃபெட்டிசிசம் என்பது பேர். அது ஃபெட்டிசிசம் எங்கே வருதுன்னா, இந்த காலனி ஆட்சி காலத்தில் இந்த ஆங்கிலேயர்கள் வந்து ஐரோப்பிய நாடுகள்லேருந்து ஆப்பிரிக்கா நாடுகளுக்கெல்லாம் போகும்போது என்ன நடக்குதுன்னா, அங்கே வந்து அங்கே இருக்கிற இனக்குழுக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க பயன்படுத்துகிற பொருட்கள் என்ன, ஈட்டி, கடப்பாறை, குரங்கோட கையு, இது மாதிரி பல தரப்பட்ட மிருகங்களோட வாள், இதெல்லாம் வச்சுக்கிட்டு அதுக்கு அனுமானிய சக்தி இருக்கு, அதுக்கு அளவற்ற சக்தி இருக்கு, அதுக்கு ஆற்றல் நிறைய இருக்கு. அந்த ஆற்றலுக்காக என்ன பண்றாங்கன்னா, அந்த ஊர்ல இருக்கிற ஒரு பெரும் தலைவர்களை கொண்டு அந்த ஊர் உள்ள பெரும் தலைவர்களுக்கு அவங்கள வச்சு பேச வச்சு வெகுஜன மக்களை நம்ப வச்சு, பிறகு அந்த ஊர் தலைவர் என்ன பண்றாருன்னா, எந்த வகையான ஆற்றல் இல்லாத உபயோகம் பண்ற ஒரு பொருளை, ஒரு மூட நம்பிக்கையான பொருளை வைத்து அந்த பொருளுக்கு இடி இடிக்கிறதுக்கு, நிலநடுக்கம் ஆகிறதுக்கு, மிருகம் உன்னை சாவடிக்கிறதுக்கு, இந்த பொருளை நீ சரியா வேண்டாதனால தான் இதை அடிப்படை சொல்லி அந்த ஊர் பெரியவர் வந்து அந்த ஊரை அடிமையாய் வைத்துக் கொள்வது தான் ஃபெட்டிசிசம். நீங்கள் எல்லா வகையான மத கோட்பாடுகளுக்கு நீங்கள் இதை வச்சுக்கலாம், எந்த வகையான கோட்பாடுகளுக்கு நீங்கள் இதை வச்சுக்கலாம். அது வந்து எது வேணாலும் இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். இன்னைக்கு கூட ஐயா பேராசிரியர் கருணாநிதி சொன்னாங்க, செருப்பை பைத்து சொல்கிறாங்க, பொருளாக இருக்கலாம், ஆனால் அதுக்கு சக்தி இருக்குது, ஆற்றல் இருக்குன்னு நம்ப வைக்கிற மாதிரி நான் ஒரு சித்தாந்தத்தை கட்டி அமைத்து நான் வெகுஜன மக்களை அடிமைப்படுத்துறது ஒரு நோக்கம் இருக்குது பார்த்தீங்களா? அது எனக்கு கருவின்னு அவருக்கு தெரியும்.
அது பொய்ன்னு அதை செயல்படுத்தணும்னு தெரியும். ஆனால் அந்த பொய்யை வெகுஜன மக்களை உண்மையாக நம்ப வைக்கிறதுக்கான யுக்தி முறை இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ஃபெட்டிசிசம். இந்த நூல் அதை உடைக்குது. இந்த நூல் அந்த சித்தாந்தத்தை உடைக்குது. அவர் சொல்றாரு, பெரியாரோட வார்த்தைகள் வந்து கடினமாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு சமூகத்தை வந்து தடவி கொடுத்தலாம் periyar வந்து தட்டி எழுப்பல, திட்டி தான் தட்டி எழுப்பியிருக்கிறார். அப்புறம் சொல்றாரு, அந்த வார்த்தை சொற்கள் கடினமாக தான் இருக்கும், புண்படும். ஏன்னா எனக்கு சொல்லப்பட்ட சித்தாந்தங்கள், எனக்கு கற்பிக்கப்பட்ட சித்தாந்தங்கள், என் பெற்றோர்கள் சொன்ன சித்தாந்தங்களுக்கு எதிர்மறையான ஒரு சித்தாந்தத்தை, எதிர்மறையான ஒரு கருத்தை வந்து வெளியில சொல்றாங்க. அது உண்மை. உண்மை கசக்கும், மருந்து கசக்கும், மருந்து கசக்கும். ஆனா அது எப்படி இருக்குன்னா, ஒரு கல் இன்னொரு கல் உராய்வு ஏற்படும் நெருப்பை உற்பத்தி பண்ணதுல, அது மாதிரிதான் பெரியாரின் சொற்களும் சமூகமும். அது ஆற்றலுக்குண்டான முன்னேற்றத்துக்கான, ஒரு சமூக முன்னேற்றத்துக்கான அடிப்படை பெரியாரோட வார்த்தைகள். அதை நான் சொல்லல, ஆசிரியர் விஞ்ஞானி, அறிவியல் விஞ்ஞானி மயில்சாமி அவர்கள் சொல்றார். என்ன தோழர்களே, என்னடா கற்பனை வளம் எல்லாருக்கும் இருக்கும், கற்பனை வளம் இருக்கும். அந்த கற்பனை வளம் வந்து குழந்தைகளுக்கு இருக்கும், அது சிந்தனை களமா மாறும். கற்பனை வளத்துக்கும் சிந்தனை களத்துக்கும் உள்ள வித்தியாசம், அந்த கற்பனை வளமும் சிந்தனை வளமும் இணையுது. பிறகு அறிவியல் என்ன பண்ணுனா, அந்த கற்பனை வளத்துக்கும் சிந்தனை வளத்துக்கும் உள்ள ஆய்வை வந்து அறிவியல் வந்து உங்களை வந்து என்ன பண்ணுனா உங்களை வரையறுக்கும். எந்த பாதையை நீ செய்யப்படும் உங்களை வரையறுக்கும். அந்த கற்பனை வளமும் சிந்தனை வளமும் அறிவியலும் இணையும் போது ஒரு சமூக அறிவியலுக்கான சித்தாந்தம் உள்ள பதியும். பிறகு அது மக்கள் பணியில் இறங்கும் போது அவங்க வந்து சமூக விஞ்ஞானியாக மாறுறாங்க. அப்போ இங்கே என்ன ஆகுதுன்னா, இங்கே அறிவியல் விஞ்ஞானி மயில்சாமி அவர்கள் தன் சின்ன வயசில் ஒரு எடுத்துக்காட்டுக்காக இந்த புத்தகத்தில் சொல்கிறார். அவர் கிராமப்புற வாழ்க்கையில் வாழ்ந்து வந்தபோது நிலவில் தண்ணியே இல்லை, நிலவில் தண்ணியே இல்லை என்று ரஷ்யர்களும் அமெரிக்காவும் முடிவெடுத்துட்டாங்க. அதோட க்ளோஸ்ட் அந்த சாப்டர், அவ்வளோதான். ரஷ்யக்காரன் சொல்லிட்டானா, அமெரிக்கன்காரன் சொல்லிட்டானா, நமக்கு என்னப்பா நிலவில் தண்ணி இல்லை, இது அக்செப்டட்னு மூடிட்டாங்க. அந்த ஃபெட்டிசிசம் வச்சுக்க மாதிரி ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்னா அதோட யோசிக்க கூடாதுன்னு நிறுத்திட்டாங்க. இதே ரஷ்யாவோ அமெரிக்காவோ அவங்க அறிவியல் விஞ்ஞானி கோட்பாடுகள் ஒரு மத சார்ந்த கோட்பாடுகளாக இருந்தால் அதுக்கு மேலே யாராவது குறை சொன்னால் அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஆனால் அது அறிவியல் கோட்பாடு. அப்போ மயில்சாமி அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, நான் என்னோட குளத்தில் வந்து நிலவு தெரியுது, என் விண்வெளியில் வந்து நான் நிலவை பார்க்குறேன், பூமியிலேருந்து நான் பார்க்குறேன், பூமியில் இவ்வளோ தனி வளம் இருக்கல, பூமிக்கு பக்கத்தில் நிலவு, ஏன்னா பூமி வந்து பிரிஞ்சு போன பகுதி தானே ஒரு நிலவு, அந்த நிலவில் எப்படி தண்ணி இருக்காம போவோம் என்று அவர் சிறுநவனாக கற்பனை வளம் அவர் மூளையில் இருக்கு. அந்த கற்பனை வளம் இருக்கு அவர் மூளையில். பிறகு அந்த கற்பனை வளத்தோடு என்ன பண்றாரு, படிக்கிறாரு, கல்லூரி வாழ்க்கை முடிக்கிறாரு, பிறகு விஞ்ஞானி ஆகிறாரு, இஸ்ரோல போய் சேர்றாரு. அந்த சிந்தனை கற்பனை உன்ன சிந்தனைக்கு வழிவகுக்குமா என்று யோசித்து யோசிச்சு யோசிச்சுட்டு ஏன் பார்க்குறாங்கன்னா, எல்லாரும் நிலவில் ஒரு இடத்துல இறங்கி போய் தண்ணியை தேடுறாங்க, நம்ம தண்ணி எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சி அங்கே போய் இறங்குவோம்னு சொல்லி இருக்கிற இடத்துல நிற்காம நம்ம நிலவோட தெற்கு பகுதியில் போய் நம்ம வந்து நம்மளோட சேட்டலைட்டை விடலான்னு ஒரு பண்றார். அப்போ இருக்கிற பொருளாதார நெருக்கடி, இந்தியாவோட அறிவியலுக்காக ஒதுக்குற நிதி ஒதுக்கீடு 0.1% R&D, அப்புறம் எவ்வளோ பார்த்துங்க. ஸோ இருக்கிற ஒரு குறிப்பிட்ட இருக்கிற ஒரு ரொம்ப சின்ன வகையான ஒரு நிதியை வச்சுக்கிட்டு அந்த சேட்டலைட்டை வச்சுக்கிட்டு டிஸ்டன்ஸை கால்குலேட் பண்ணி 15 நாள் 30 நாள் ஆனால் போகிறாள், உடனேலாம் போக தேவையில்லை, பொறுமையாக என்ன பண்ண தெற்கு பகுதியில் போய் சூரியன் நிலவை தொடாத பகுதிகளை போய் சேட்டலைட்டை வச்சு அங்கே போலார் என்ன பண்ணுறாருன்னா பனிமூட்டங்களாக தண்ணி இருக்குன்னு நம்ம அறிவியல் விஞ்ஞானி கண்டுபிடிக்கிறார். கற்பனை வளம், அறிவாற்றல், அந்த அறிவாற்றலோட கூர்மையோட வெளிப்பாடு, அறிவியல் கோட்பாடு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் விண்வெளியில் விட்டுட்டுக்கு அப்புறம் தான் 90கள் வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 99 எக்ஸ்பெடிஷன்ஸ் தான் நடந்தது, நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் நிலவு எக்ஸ்பெடிஷன்ஸ் கிடையாது. அதுக்கப்புறம் இந்திய நாடு சந்திராயன் விட்ட பிற்பாடு தான் சீன நாடுகளும் பிற நாடுகளும் அதுக்கப்புறம் ஒரு 33 எக்ஸ்பெடிஷன்ஸ் விட்டுருக்காங்க. அப்ப நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு சாமானிய குழந்தை ஒரு சிந்தனை வளன் கற்பனை வளனோட இங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு அறிவியல் விழிப்புணர்வோட பயன்பட்ட நாள் இன்னைக்கு உலக அரங்கில் நிலவில் தண்ணீருக்கு அது வந்து பனிமூட்டைகளாக இருக்குது என்ற உண்மையை உலகத்துக்கு கொடுக்க முடிஞ்சது. அதை பதிவு பண்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, செக்கு மாடு மாதிரி இருக்காதீங்க, periyar சொன்னதை கோட் பண்றார். மாணவ செல்வங்களே, செக்கு மாடு மாதிரி இருக்காதீங்க, உங்களுக்கு கருத்து இதுதான் சொல்லி நிச்சயம் செக்கு மாடு மாதிரி சுத்தி வராதீங்க, பந்தய குதிரையாக பயிற்சி செய்து வெற்றி பெறுங்க என்று தந்தை periyar சொன்ன கூற்றை, உணர்வுமிக்க கூற்றை அவர் உள்வாங்கி, நான் செக்கு மாடு மாதிரி இதிகாசங்கள், பழைய பண்டங்கள், பழைய பஞ்சாங்கங்கள் சொல்லி என் கிராமத்து வாழ்க்கையில் இல்லை, என்னோட கற்பனை வளத்துக்கு ஒரு சிந்தனை திறன் இருக்கு, அது அறிவாற்றல் இருக்கு, அந்த அறிவாற்றல்னால் நான் வந்து இன்னைக்கு உலகத்தில் வந்து periyar போட்ட விதையினால் இன்னைக்கு உலகில் ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கேன் என்ற பதிவை பெரியாரும் அறிவிலும் என்ற புத்தகத்தில் மயில்சாமி ஐயா அவர்கள் சொல்றாங்க.
இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் அவர் சொல்றாரு. இந்த அறிவு தேடல், அறிவியல் விழிப்புணர்வோட அறிவியல் தேடல் தான் இப்போ வந்து இனி வரும் உலகத்தில் தந்தை periyar அப்போ வந்து புத்தகத்தில் கொடுக்கும் போது அப்போ நமக்கு தெரியும், அது வியப்பா பார்ப்போம், தீர்க்கதரிசின்னு பார்ப்போம். விமர்சனம் பண்றவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அந்த காலகட்டத்தில்? வயசான பெருசு, மூளை குழம்பி போயிருக்கும் போல இருக்கு, ஏதோ சொல்லிட்டு இருக்குன்னு சொல்லியிருப்பாங்களா இல்லையா? இப்போ இருக்கிற விமர்சனம் பண்ற மாதிரி நம்ம பெரியாரை தீர்க்கதரிசியாக பெரியாரை கோட்பாடுகள் பண்றது விமர்சனம், இன்னும் விமர்சனம் பண்ணிருக்காங்க. அதான் பெரியாரோட வெற்றிக்கு காரணம். ஆனா அப்ப வந்து அந்த இனிவரும் உலகம் படித்தவங்களை என்னங்க ஒரு வயசானவர் பேசியிருக்காரு. இப்ப அந்த அந்த அப்ப விமர்சனம் பண்ண குரல்களை பார்த்து இப்ப கேட்கிறேன், ஏப்பா மொபைல் ஃபோன் வந்துருச்சா, டெஸ்ட் டியூப் பேபி வந்துருச்சா, periyar அன்னைக்கு சொன்னாரு இன்னைக்கு லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அதிகமாயிடுச்சா, மனித வாழ்க்கை உடன் சுலபமாக மாறும் சொன்னாதா, காட்டு முராண்டித்தனத்திலிருந்து மனிதன் வந்து அறிவியல் நோக்கி போவான் என்று சொல்வாரா? நமக்கு எப்படி இருக்குன்னா periyar ஏதோ டைம் போர்ட்டல் டியூப்ல டிராவல் பண்ணிட்டு திரும்பி போயிருக்கிற மாதிரி தோணுது. என்னோட கற்பனை வளத்துக்காக சொல்றேன் நான். அப்ப இன்னைக்கு மயில்சாமி ஐயா அவர் சொல்றாரு, இனி வர உலகத்துல periyar வந்து அப்ப பேசின பேச்சு 50 வருஷம் கழிச்சு எல்லாமே உண்மையாகுது. அப்ப எனக்கு ஒரு கற்பனை வளம் இருக்கு. இங்கிருந்து என்ன கற்பனை வளம் இருக்குன்னா, ரெண்டு போர்னால நம்ம ஒற்றுமையா இருக்க மாட்டோம், ஆனா விண்வெளி ஆராய்ச்சியில உலக நாடுகள் ஒற்றுமை அடையும். இப்போ ஒரு அமெரிக்கா நாட்டை சேர்ந்தவர்கள் நாசால இருந்து இருக்கிற ஸ்பேஸ் ஆஸ்ட்ரோநாட் லேண்ட் பண்ண முடியலன்னா ரஷ்யன் காஸ்மோனாட்ஸ் வந்து உதவி பண்றாங்க. இத்தனைக்கும் ரஷ்யா உக்ரைன் போர் உச்சத்தில் இருக்கும் போதும் அந்த விண்வெளி ஆராய்ச்சியில கீழே இருக்க பூமியில் நடக்கிற சிறிய சிறிய வேறுபாடுகள், இன வேறுபாடுகள்லாம் இல்லாம கலைஞ்சு ஒற்றுமையாக உலகத்துக்காக ஒன்னா சேர்றாங்க. அப்ப விண்வெளி ஆராய்ச்சி வந்து விண்வெளிக்காக இல்ல, பூமியில் இருக்க அமைதிக்காக என்று சொல்றார். அது மட்டும் அவர் சொல்லி முடிக்கல, உங்களுக்கு எல்லாம் தெரியும். 2 நாள் முன்னாடி தான் போகி கொண்டாடணும். போகினா பழையனதை கழிதல். இல்லை தந்தை periyar என்ன சொல்றாருன்னா, இன்னும் பழைய பஞ்சாங்கத்தெல்லாம் பாடிட்டு இருந்தா முன்னேறவே மாட்டேன். ஒரு மானுடம் எப்ப தழைக்குன்னா தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் போதுதான் நான் தழைக்கும். பழைய பஞ்சாங்கத்தையும் பழைய இதிகாசங்களையும் பழைய மூடமழைகளையும் நீங்க ஒழிக்கிறதுக்காக உருவானதை இன்னைக்கு டயரை கொளுத்தி போட்டு ஏர் ஃபிளைட் இறக்க விடாம காலைல மிஸ்ட் ஃபாக் ஆகி ஏர் பொல்யூஷன் இண்டெக்ஸ் வந்து உலகத்தே இல்லாத அளவுக்கு உயர்ந்து போகுதுன்னா அப்புறம் நம்ம சமூகம் அறிவியல் நோக்கி போகுதா இல்லை பின்னாடி போகுதா யோசனை வரணுமா இல்லையா? அப்ப சொல்றாரு, இந்த உலக வெப்பமாயுதலுக்காக நம்ம வந்து நிலால ஹீலியம் அதிகமாக இருக்கு. எப்படி இங்கே ஹைட்ரஜன் பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோமோ, ஹீலியம் அதிகமாக இருக்கு. ஒரு காலத்தில் நிலவில் வந்து ஹீலியம் கொண்டு வந்து பூமியில் இருக்கிற எல்லா வகையான ஆற்றல் மிக்க ஆற்றலை கொண்டு வரலாம். மின்சார ஆற்றல்கள் பல அட்டாமிக் ஃபியூல் படி இந்த எஃப்ளூயன்ட் வேஸ்ட்லாம் ரொம்ப பாதிப்பாகுது. சேஃபான அட்டாமிக் ஃபியூலை சமமாக ஹீலியம் பயன்படுத்தலாம். அப்போ அந்த பயன்படுத்துகிற நோக்கம் தொலைநோக்காக இருக்கலாம். இப்போ நான் சொல்லும் போது கற்பனை வளமாக இருக்கலாம். அப்போ அன்னைக்கு இனி வரும் உலகத்தில் தந்தை periyar பேசுனது எப்படி உண்மையாக இருக்கோ, நான் mayilsamy annadurai என்னோட சிந்தனையை வைத்து நான் சொல்கிறேன், உலக அமைதிக்கும் சரி, இயற்கை பேரிடர்களை இயற்கை உலகத்தில் வெப்பமாக இதை தடுக்கிறதுக்கும் சரி, அறிவியல் என்பதே பாதையாகும். அப்புறம் அறிவியல் பாதையை வாங்க என்று பெரியாரை கொண்டு விளக்கும் நூல்தான் இந்த நூல். மருத்துவராக ஐயாவின் கட்டளைப்பால் இந்த நூலை படிக்கும் போது வியப்பாக நல்லா நல்லா ஒரு ஆய்வு பண்ணலான்னு சொல்லி உங்களுக்கு முன்னாடி வந்து பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் சட்டமன்ற உறுப்பினராக இந்த நூலை படிக்கும்போது ரெண்டு விஷயம் தோணு தோழர். ரெண்டே ரெண்டு விஷயம் தான் தோணுச்சு. என்ன விஷயம் தோணுச்சுன்னா, இந்த நூலில் நடுவில் என்ன பண்ணுறாருன்னா, அந்த காணொலி ப்ரெசன்டேஷன் அப்போ இவரை கொண்டு வர்றாரு. விஞ்ஞானி சந்திராயன் 3 இருக்கார்ல முத்துவேல், வீரமுத்துவேல் ஐயா வந்து கொண்டு வர்றாரு. வீரமுத்துவேல் ஐயா வந்து பேசுகிறார். என்ன பேசுகிறாருன்னா, நான் ஒரு அரசாங்கம் பள்ளியில் தாங்க படித்தேன். நான் வந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் நான் சரியாக படிக்கலை. அதுக்கப்புறம் பாலிடெக்னிக் இன்ஸ்டியூட்டில் படித்தேன், டிப்ளமா இன்ஜினியரிங் படித்தேன். அப்போ மாஸ்டர்ஸ் இன்ஜினியரிங் போச்சு. அப்போ தான் எனக்கு அறிவியல் லேர்னிங் கர்வ் இருந்தது. அப்புறம் ஐஐடி போயிட்டு இப்போ ஸ்பேஸில் பண்ணிவிட்டு இப்போ இந்த சாதனை படித்து நான் நிற்கிறேன்னு. யாரோட ட்ரெஜெக்ட்ரினா வீர முத்துவேலோட ட்ரெஜெக்ட்ரி. ஐயா annadurai, mylsamy annadurai என்ன சொல்றாரு, தமிழ் மொழி தான்ப்பா, periyar சொல்றது போல் தமிழ் மொழியை வந்து வெறும் இதிகாசங்கள் கொண்டு மட்டுமே பண்ணாதீங்க, பழைய பஞ்சாங்கம் பாடத்துக்காக இந்த மொழி கிடையாது, இந்த மொழி வந்து அறிவியல் தமிழாக நம்ம மீட்டெடுத்துட்டு போகணும், அப்போ தமிழ் தான் என்னோட வலிமை அப்படின்னு mayilsamy annadurai அவர்கள் தாய்மொழியும் அறிவியலும் இணைத்து தளம் அமைச்சு பேசிட்டு இருக்காங்க. இது ரெண்டாவது. அப்போ mayilsamy annadurai அவர்களோ இல்லை சிவம் அண்ணா அவர்களோ இல்லை வீரமுத்து அவர்களோ இந்த நேஷனல் எஜுகேஷன் policy அவங்க காலகட்டத்தில் இருந்திருந்தா இந்த சயின்டிஸ்ட் நமக்கு கிடைச்சிருப்பாங்களா? ஒரு கேள்வி வைக்கிறேன், உங்க முன்னாடி. 3ஆம் வகுப்பில் பப்ளிக் எக்ஸாம், 5ஆம் வகுப்பில் பப்ளிக் எக்ஸாம், 8ஆம் வகுப்பில் பப்ளிக் எக்ஸாம், 3ஆம் வகுப்பில் 5ஆம் வகுப்புல 8ஆம் வகுப்புல நீ ஃபெயில் ஆனால் வொகேஷனல் ட்ரைனிங், குலக்கல்வி திட்டத்துக்கு போ, குலக்கல்வியை கற்றுக்கோ, அந்த கிராமப்புறத்தில் என்ன குலக்கல்வி இருக்கோ அதை கற்றுக்கிட்டு போ. 9ஆம் வகுப்புலையும் 12ஆம் வகுப்புலையும் 12 எக்ஸாம். இந்த மாதிரி எக்ஸாமை வச்சிருந்தா சாமானியான இருக்கிற வீரமுத்துவேலோ சாமானியனா இருக்கிற mayilsamy annadurai விஞ்ஞானிகளோ இவங்க வந்து நமக்கு சந்திராயன் 1 கொடுத்துருப்பாங்களா, சந்திராயன் 2 கொடுத்துருப்பாங்களா, சந்திராயன் 3 கொடுத்துருப்பாங்களா கேட்குறேன். அப்போ பெரியாரின் சமூக நீதி கொள்கை, முத்தமிழறிஞர் கலைஞரின் சமூக நீதி கொள்கை, இப்போ நாங்கள் திராவிட மாடல் ஆட்சியின் சமூக நீதி கொள்கை என்பது சாமானியன்களை மருத்துவராக்க, பொறியியலாளர்க்க, விஞ்ஞானியாக்க உருவ தளம் வந்து இந்த புத்தகத்தை வெளிப்பாடை நான் பார்க்குறேன். இதை இந்த தேசிய கல்விக் கொள்கையை உருவாக்குறவங்களும் நம்ம மேல திணிக்கிறவங்களுக்கு சாமானிய பார்வை இருக்காது. ஏன்னா அவங்க உருவாக்குற சயின்டிஸ்ட் யாரும் நாசாலையும் யூகே சிஸ்டத்துலையும் தான் இருப்பாங்க தவிர யாரும் இஸ்ரோல இருக்க மாட்டாங்க. இங்க மண்ணின் மைந்தர்கள் நம் நாட்டிற்காக உழைத்து இன்னைக்கு இஸ்ரோல அமைப்பை போய் இன்னைக்கு சந்திராயுன்ல வந்து நீர் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. நாளைக்கு செவ்வாய் கிரகத்துக்கு எப்படி போடலாம்னு சொல்றாங்க. நீரவ் ஜோஷி இஸ்லாமிய சமுதாய பெண் நாளைக்கு சூரிய கதிர்வீச்சுல இருந்து எப்படி கேப்சர் பண்றதை பத்தி சயின்டிஸ்டா நம்ம கொடுக்குறாங்க. பன்மடங்கு நாசால கொடுக்குற செலவினையோட கம்மியான செலவுல வந்து விண்வெளி எப்படி போய் சேர்க்கிறதுன்னு உலகத்துக்கு பாடம் நடத்துவாங்கன்னா, ஏன்னா மண்ணின் மைந்தர்களை அழகு பார்த்து மருத்துவராக்கி விஞ்ஞானம் படைத்தது நம் திராவிட மாடல். அதுதான் தோழர் எனக்கு சிந்தனை வந்தது. இங்க வந்து இந்திய திணிக்கிறதும், இங்க மூட நம்பிக்கையின் பால் வேர்ல்டு சயின்டிஃபிக் காங்கிரஸ் நடத்துறதும், அப்பயே வந்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ரேஸ் எங்க வச்சிருந்தாங்க. அப்பயே நாங்கள் வானத்தில் வந்து நாங்கள் வந்து ஏரோப்ளேன் விட்டோன்னு கதை விடுறதுக்கும், எல்லா வகையான எங்கள் உலக அரங்கில் எல்லா வகையான அறிவியல் விஞ்ஞானி கூட்டு வந்து உட்கார வச்சு எங்கள் இதிகாசங்களை அப்படியே சொல்லியிருக்கு, எங்கள் புராணங்களை அதே சொல்லியிருக்குன்னு என்ற கதை விடுறவங்களை வச்சுக்கிட்டு, ஆட்சியாளர்களை வச்சுக்கிட்டு அது மேலே நம்ம மூட நம்பிக்கையை திணித்துட்டு இருக்கிற சமூகத்தை எதிர்த்து போராட்ட தளம் அமைக்கிறதுக்கான ஊன்றுதல் இந்த மேடை அமைக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.